கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். தாவீதின் வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது அவர் ஏன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா இருந்தாருன்னு நம்ம தியானிச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு நிறைய ரெவலேஷன்ஸ், வெளிப்பாடுகள் நமக்கு தாவீதை குறித்து கிடைக்கும். தாவீதை பார்த்தீங்கன்னா ஒரு இளம் பிராயத்துல, ஒரு டீனேஜ்ல தேவனுக்காக வைராகியமா இருக்கிறார். நான் யோசிச்சு பார்த்தேன், என்னுடைய வாழ்க்கையில நான் டீனேஜ்ல என்ன பண்ணிட்டு இருந்தேன்ட்டு. ஒரு உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஒரு பன்னி வந்து சேத்துல எப்படி இருக்கும்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த சேத்துல உழன்று கொண்டிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷமா என்னுடைய டீனேஜ் வாழ்க்கையில நான் சுத்தி கொண்டிருந்தேன் இல்ல. ஆனா தாவீதை படிக்கும்போது அவருக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா சொல்றாரு, நீ போய் உன்னுடைய அண்ணன்மார்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் ஓடுறாரு சேனைக்குள்ள ஓடி. ஏன்னா அண்ணன்மாருக்கெல்லாம் சண்டைக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க பெலிஸ்தர்கிட்ட. இவர் அவர்கிட்ட போயிட்டு சாப்பாடு கொடுக்க போறார். கொடுத்த உடனே அங்க பாத்தீங்கன்னா கோலியாத் வந்து கடவுளை நிந்தித்து கொண்டிருக்கிறான், கடவுளை அசிங்கமா பேசுறான், தூஷிக்கிறான். அதை பார்த்தோன்னா அவருக்கு பொறுக்க முடியல. எல்லாரும் பயந்து நிக்கிறாங்க. கோலியாத்தை பார்த்து பயந்து அரண்டு ராஜாவே சவுலே வந்து பயந்து நிக்கிறார். இவரை பாருங்களேன், நீங்க ஒன்னு சாமுவேல் பதினேழு இருபத்தி ஆறுல பின்பாகத்தை பாத்தீங்கன்னா, ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான். எல்லாருக்கும் வந்து கடவுளை நிந்திக்கிறாங்கன்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை, கடவுளை தான் நிந்திச்சுட்டு போறாங்க, விட்டுட்டாங்க. ஆனா தாவீதுக்கு பாருங்க, என்னுடைய கடவுளை நிந்திக்கிறதுக்கு இவன் யார்? அவ கேக்குறான், நான் பெலிஸ்தனை கொன்றா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட போய் பேசுறார். நான் கொல்றேன் ராஜா, என்ன அனுப்புங்க, நான் போறேன். அங்க போய் சொல்றாரு, இவன்லாம் ஒண்ணும் இல்லை ராஜா, நான் சின்ன வயசுலயே ஒரு சிங்கத்தை கொன்றிருக்கேன், ஒரு கரடியை கொன்றிருக்கேன், இந்த பெலிஸ்தன்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த நம்பிக்கை. ஏன்னா ஆல்ரெடி அவர் என்னன்னா தேவனோட உறவாடுற இருக்கார். அந்த வாலிப பிரயாணத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் போதே வந்து எவ்வளவு சங்கீதங்கள் எழுதியிருக்கார். ஏன்னா அவர் தேவனோட ஐக்கியத்துல இருக்கிறார், தேவன் சொல்றதை கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறார் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு தாவீது. அதனாலதான் அவரால் கோலியாத்தை மேற்கொள்ள முடியும் இல்ல. எனக்கு நான் சிங்கத்தையே கொன்னுட்டேன், கரடியே கொன்னுட்டேன், கோலியாத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, நான் கொன்றுவேன்னு சொல்லி தைரியமா போறார். அதுக்கப்புறம் போய் கொன்று தலையே வெட்டிட்டார். எப்படி அவருக்கு அந்த பலம் வந்தது நீங்க பாத்தீங்கன்னா, ஒன்னு சாமுவேல் பதினாலு நாற்பத்தஞ்சு வாசிங்கன்னா, அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலனுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். யாருடைய நாமத்துல வர்றாராம்? கர்த்தருடைய நாமத்தில். நான் ஒண்ணுமே கிடையாது, என்னாலெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, என் கர்த்தருடைய நாமம் போதையா உனக்கு, உன்னை வந்து நான் உன்னை கொன்றுவேன்னு சொல்றேன். அதுதான் தாவீது, அந்த விசுவாசம். நம்ம எல்லாருமே வந்து ஆபிரகாமை தான் விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்லுவோம். தாவீது பாருங்களேன், பதினேழு வயசு இருக்குங்க அவருக்கு. அந்த பதினேழு வயசுல என்ன ஒரு விசுவாசம் பாருங்க, நான் கொன்று போட்டுருவேன். அதாவது எப்படின்னா, எலியும் ஒரு சிங்கமும் சண்டை போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த சண்டை. ஆனா இவர் பாருங்க, போட்டு அவரை அடிச்சு கொன்னு தலை வெட்டி போட்டார். நம்முடைய வாழ்க்கையில அப்படிதாங்க. நம்மளுக்கு முன்னாடி நிறைய கோலியாத்துக்கள் இருக்கிறது.
நம்மளால ஏன் அந்த கோலியாத்தை சாய்க்க முடியல? அந்த கோலியாத்தை பார்த்து நம்ம ஏன் சவுலை போல மற்ற இஸ்ரவேல் மக்கள் போல நம்ம பயந்து இருக்கிறோம்னா, நமக்கு கர்த்தருடைய நாமம் என்னன்னு தெரியல, அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியல. இல்லை, அவர் செங்கடலை ரெண்டா பிறந்தவருங்க. அவர் சொல்லாகும் கட்டளை நிற்கும். பத்து வாதைகளை எகிப்துக்கு கொடுத்தவருங்க அவரு. தலைச்சன் பிள்ளைகள்லாம் கொன்னவர். இஸ்ரவேல் மக்கள் மட்டும் அழகா காப்பாற்றி ஒரு தாயின் கருவுல சுமந்து வர மாதிரி அழகா சுமந்து வந்தார். அவரை போல யாருமே இந்த உலகத்துல இல்லை. அப்படிப்பட்ட நாமத்தை கொண்டுள்ள நம்ம நம்ம வாழ்க்கையில கோலியாத் மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம எதிர்த்து சொல்லணும். நீ கோலியாத்தாரு, நீ கோலியாத் மாதிரி பெரிய பிரச்சனையாரு, ஆனா எங்கிட்ட இருக்கிறவர் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட பெரியவர். அவருடைய நாமம் மகத்துவம், அவர் யெகோவா தேவன். அந்த ஒரு விசுவாசம் நம்ம இருக்கா. இயேசு கிறிஸ்து நீங்க பாருங்களேன், எங்க போனாலும் அவருக்கு பிரச்சனை தாங்க. எங்க போனாலும் என்ன பண்றாங்க, கல் எடுத்து அடிக்கணும்னு நினைக்கிறாங்க, மலையிலிருந்து தள்ளி விடுன்னு நினைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணாரு? எல்லாத்துக்கும் சுகம் கொடுத்தார், பாவத்தை மன்னிச்சார். இது அவங்களுக்கு பொறுக்கல, மேல இருந்து தள்ள நினைக்கிறார். ஆனா அங்க பாருங்களேன், எல்லா இடத்துலயும் அவர் என்ன பண்ணுவாரு, தனியா வந்துருவார். இல்ல, அவரை பிடிக்கவே முடியாது. ஏன்னா அவருடைய நேரம் இன்னும் வரவே இல்லை. அதே மாதிரிதான் நம்மளும் எதற்கும் பயப்படாம நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நோக்கி என்னுடைய கர்த்தருடைய நாமம் பெரியதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பார்த்து நிற்கும் போது அந்த அந்த பிரச்சனைகள்லாம் தானா கீழே விழுந்துரும். அதனால நம்ம அந்த தாவீதுக்கு இருந்த அந்த விசுவாசம் இருக்கட்டும். தாவீதை போல தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளருவோம். அப்பதான் நமக்கு அந்த விசுவாசம் வரும். சின்ன பிராயத்திலே அந்த பதினேழு பதினெட்டு வயசுலயே அந்த அவனுக்கு அவ்வளோ ஒரு விசுவாசம் இருக்குது. தேவனை பத்தி அறிகிற அறிவுனா நம்ம நாற்பது வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுல இருக்கிறோம். நம்ம எப்படி இருக்கிறோம்? அதனால நம்ம இன்னைக்கு தாவீதை குறித்து அநேகமா தியானிப்போங்க. வேதத்தை தியானிங்க, தாவீதை குறித்து படிச்சுட்டே இருங்க. அவர் எப்படி கடவுளுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா மாறினார் நீங்க பாருங்க. நமக்கு அதுல நிறைய வெளிப்பாடுகள் தேவன் கொடுப்பார். ஆவியானவரை கேட்போம், அவர் சொல்லிக் கொடுப்பார் தாவீது எப்படி வாழ்ந்தார்னு சொல்லி. இல்ல? அதனால இன்னைக்கு தாவீதை பார்த்து ஒரு கதையாய் படித்து விட்டு போகாம, அவர் ஏதோ சிங்கத்தை கொன்னாராம், கரடியை கொன்னாராம் அப்படின்னு பார்க்காம, நம்ம வாழ்க்கையில என்னென்ன சிங்கங்கள் இருக்கு, என்னென்ன கரடிகள் இருக்கு, என்னென்ன கோலியாத் இருக்குன்னு இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தாவீதை போல அதை நம்ம வந்து முறித்து போட நம்ம தேவனுடைய நாமத்தை யூஸ் பண்ணுவோம். அது மகத்துவமான நாமம். அதனால அந்த நாமத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லாம் ஓடிடும். அந்த ஒரு நாமம் இயேசு என்ற நாமம். அந்த நாமம் இருந்தா போதும், எல்லாமே போயிடும். அதனால இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோடு நம்முடைய பிரச்சனைகளை எதிர்கொள்வோம். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.